The Capital நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். மகாராஷ்டிரா மாநிலம் nagpurல மிகப்பெரிய கலவரம் வெடிச்சிருக்கு. எது நடக்கக்கூடாதுன்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோமோ, பயந்துகிட்டு இருந்தோமோ, அது நடந்திருக்கு. அதை பத்தி தான் இன்னைக்கு வீடியோவில் விரிவா பார்க்க இருக்கிறோம். மகாராஷ்டிரா மாநிலத்துடைய nagpur, அந்த மாநிலத்துடைய முதல்வர் Devendra fatnavis சொந்த தொகுதி அமைஞ்சிருக்கக்கூடிய இடம். மத்திய சாலை போக்குவரத்து துறை அமைச்சரும் பாரதிய ஜனதா கட்சியுடைய மிக மூத்த தலைவரும் அக்கட்சியுடைய முன்னாள் தேசிய தலைவருமான நிதின் கட்கரியுடைய சொந்த தொகுதி, ஆர் எஸ் எஸ் தலைமை அலுவலகம் அமைஞ்சிருக்கக்கூடிய இடம், மகாராஷ்டிராவுடைய இரண்டாவது தலைநகரமான nagpur. இங்கதான் இந்த கலவரம் வெடிச்சிருக்கு. கலவரம் ஏற்பட்டுருச்சு, ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம்தான். ஆனா அதை தாண்டி ஏன் இந்த கலவரம் ஏற்பட்டது அப்படின்றத ரொம்ப டீட்டெயிலா நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. சமீப நாட்களாகவே இஸ்லாமியர்களுக்கு எதிராக பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவங்க வெளிப்படையான முறையில ஒரு ஹேட் ஸ்பீச், அதாவது வெறுப்பு பேச்சை பேசிட்டு வர்றதை நம்ம பார்க்கிறோம். இது சம்பந்தமா The Capital சேனல்லையே ரொம்ப விரிவான ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்கிறோம். அதோடைய லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். தேவைப்படக்கூடியவங்க இல்ல இல்ல கண்டிப்பா போய் எல்லாரும் பாருங்க. அப்பதான் இப்ப நடந்துகிட்டு இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் உங்களால முழுமையா புரிஞ்சுக்க முடியும். இந்த nagpurல ஏற்பட்ட கலவரம் ஒன்றும் தற்செயலானது கிடையாது அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்களை கொஞ்சம் அதுக்காக நம்ம ரீவைண்ட் பண்ணி பார்க்க வேண்டியதா இருக்கு. சாவா அப்படின்ற திரைப்படம் சமீபத்துல ஹிந்தியில வெளியாயிருந்தது. விக்கி குஷால், ராஷ்மிகா மந்தனா மாதிரியான முக்கிய நடிகர் நடிகைகள் அந்த திரைப்படத்துல நடிச்சிருந்தாங்க. அதுல சத்ரபதி சிவாஜியுடைய வாரிசுகளை முகலாய மன்னனான aurangzeb எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்தினாரு அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் ரொம்ப வெளிப்படையாவே காட்டியிருந்தாங்க. அந்த திரைப்படத்துக்கு அப்புறமா மகாராஷ்டிரா மாநிலத்துல ஒரு பெரும் பேசு பொருளா அந்த விஷயம் மாறி இருந்தது. அதுல aurangzebுடைய கல்லறை அமைஞ்சிருக்கக்கூடிய இடத்துல இருந்து அந்த கல்லறை அகற்றணும். எங்க அந்த கல்லறை அமைஞ்சிருக்கு? மகாராஷ்டிரா மாநிலத்துலதான். அதை அகற்றணும் அப்படின்ற குரல்கள் எழ தொடங்குச்சு. பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வெளிப்படையா இந்த கோரிக்கைகளை முன்வச்ச சூழல்ல இந்துத்துவ அமைப்புகள் இந்த கல்லறையை அகற்றுவதற்கான போராட்டத்தை நாங்க முன்னெடுக்க போறோம் அப்படின்ற அறிவிப்புகளை வெளியிட்டாங்க. அதோடு மட்டும் இல்லாம உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில இருக்கக்கூடிய பாபர் மசூதிக்கு என்ன நடந்ததோ அது aurangzebுடைய கல்லறைக்கும் நடக்கும், நாங்கள் மீண்டும் ஒரு கரசேவையை நடத்துவோம் அப்படின்ற அனௌன்ஸ்மெண்ட்டை ரொம்ப வெளிப்படையாவே அனௌன்ஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறமாகவே அந்த மாநிலம் முழுவதும் ரொம்ப பதற்றமான ஒரு சூழல் நிலவிட்டு இருந்துச்சு. aurangzebுடைய கல்லறையை சுத்தி காவல்துறையினர் எல்லாம் குவிக்கப்பட்டிருந்தாங்க. எந்த நேரத்துல வேணுமானாலும் எது வேணாலும் நடக்கலாம் அப்படின்ற ஒரு சூழல் தான் இருந்துச்சு. எல்லாருமே பயந்த மாதிரி கடந்த பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கக்கூடிய nagpurல தான் இந்த கலவரம் வெடிச்சது. அதிலும் மகாராஷ்டிரா மாநில முதல்வர் Devendra fatnavis தொகுதிக்குட்பட்ட மஹால் அப்படின்ற இடத்துலையும் காந்திபாக் அப்படின்ற மாதிரியான இடங்கள்ல தான் இந்த கலவரம் வெடிச்சிருக்கு. இந்த கலவரத்துக்கான அடிப்படையான காரணம் aurangzebுடைய கல்லறையை அகற்றுவோம்னு சொல்லி இந்த இந்து அமைப்புகள் நடத்தக்கூடிய போராட்ட களங்கள்ல இஸ்லாமியர்களுடைய புனித நூலான ஹோலி குரான் எரிக்கப்பட்டது அப்படின்ற மாதிரியான வதந்தி பரவி இருக்கு. இந்த வதந்தி அடுத்து இஸ்லாமியர்கள் மத்தியிலும் ஒரு விதமான பதற்றம் ஏற்பட்டிருக்கு. இந்த பதற்றம் காரணமா கலவரம் அப்படின்றது வெடிச்சிருக்கு. கலவரக்காரர்கள் பொது வாகனங்களை, பொது சொத்துக்களை சூறையாடி இருக்கிறாங்க. தனியாருக்கு சொந்தமான காரு, பைக் இதெல்லாத்தையும் போட்டு எரிச்சிருக்கிறாங்க. காவல்துறையினருக்கு நிறைய பேருக்கு அடிபட்டிருக்குது. சம்பந்தப்பட்ட பொதுமக்களுக்கும் நிறைய பேருக்கு இதுல படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. இது வரைக்கும் உயிரிழப்பு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எதுவும் பதிவாகல. அப்படி எதுவும் ஆகக்கூடாது அப்படின்றதுதான் இந்த நேரத்துல நாமும் வேண்டிக்க வேண்டியதா இருக்கு. இந்த கலவரத்தை எக்ஸாக்டா யாரு தொடங்குனாங்க அப்படின்றது இன்னும் கண்டுபிடிக்கப்படல. ஆனா இந்த கலவரத்துக்கான காரணம் பரவிய அந்த வதந்தி தான். அந்த வதந்தியை யாரு பரப்புனாங்க? இப்படியான ஒரு கலவரம் ஏற்படணும்னு திட்டமிட்டே அந்த வதந்தி பரப்பப்பட்டதா அப்படின்றதுதான் இப்ப எழுந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வி. மகாராஷ்டிரா காவல்துறையினர், குறிப்பா nagpur காவல்துறையினர் என்ன சொல்றாங்க? இது சம்பந்தமா நாங்க ஐந்து எஃப்ஐஆருக்கும் மேல அதிகமா நாங்க பதிவு பண்ணியிருக்கிறோம், ஐம்பது பேருக்கு மேல பிடிச்சிட்டு வந்து நாங்க விசாரணை நடத்திட்டு இருக்கிறோம் அப்படின்றதோட நிறுத்தி இருக்கிறாங்க. மேலும் இந்த கலவரம் பரவாம இருக்கிறதுக்காக நூத்தி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு, கர்ஃபியூ மாதிரியான தடை உத்தரவுகளை நாங்க சம்பந்தப்பட்ட இடங்கள்ல பிறப்பிச்சிருக்கிறோம், ஹை அலர்ட்ல இருக்கிறோம் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. ஆனா என்ன கேள்வி எழுதுனா, இந்த கலவரம் இப்படியான வன்முறை எப்ப வேணுமானாலும் நடக்கலாம் அப்படின்ற ஒரு சூழல் தான் இருந்துட்டு இருந்தது. அப்படி இருக்கும் பொழுது அதை மகாராஷ்டிரா காவல்துறையினர் தடுக்க தவறிட்டாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. இப்ப இருக்கக்கூடிய ஏஐ மாதிரியான டெக்னாலஜியை வச்சுக்கிட்டு ஒரு மெசேஜை யார் அனுப்புறாங்க, அது எந்த சர்வர்ல இருந்து வருது, எந்த போன்ல இருந்து வருது, எந்த கம்ப்யூட்டர்ல இருந்து வருது அப்படின்றத சுலபமா கண்டுபிடிச்சிட முடியும். அப்படி இருக்கும் பொழுது இந்த வதந்தியை பரப்புனவங்களை ஏன் இன்னும் காவல்துறையினர் கைது செய்யாம இருக்கிறாங்க அப்படின்றதுதான். இது எல்லாத்தையும் விட மிக முக்கியமான விஷயம், சோசியல் மீடியால இந்த விஷயம் எப்படி பேசப்படுது. வன்முறை நடக்கக்கூடாது, இது எல்லாருக்குமே கெட்டதுதான் போய் முடியும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் பேசப்பட்டதுன்னா அதை வரவேற்கலாம். ஆனா முழுக்க முழுக்க இது ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்தவங்க, அதுலயும் குறிப்பா இஸ்லாமியர்கள் தான் இந்த வன்முறையை திட்டமிட்டே செஞ்சிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான வீடியோ காட்சிகள் தான் சமூக வலைதளங்கள் முழுவதுமா பரப்பப்படுறத பார்க்க முடியுது. இது இன்னும் இந்த பிரச்சனையை தீவிரப்படுத்தும் அப்படின்னு தான் நம்மளும் கவலையோட பார்க்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா இந்த பிரச்சனை நடக்கும் பொழுதே உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடிய சம்பல் பகுதியில, ஏன்னா அங்கதான் அந்த இஸ்லாமிய மசூதி, ஹிந்து கோயில் இதெல்லாம் சம்பந்தப்பட்டு நிறைய பிரச்சனைகள்லாம் போயிட்டு இருக்கு. அங்க ஒரு விதமான பதற்றம் ஆயிருச்சு. மேற்கு வங்க மாநிலத்துல நிறைய இடங்கள்ல ஒரு பதற்ற சூழல் நிலவுது. மத்திய பிரதேச மாநிலம், ராஜஸ்தான் இப்படின்னு இந்தியாவுல பல இடங்கள்ல இந்த nagpur கலவரத்துடைய தாக்கம் உணர்றதை பார்க்க முடியுது. ஏன் இப்ப நான் இருக்கக்கூடிய டெல்லியிலேயே பல இடங்கள்ல காவல்துறையினர் அங்கங்க குவிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஒரு விதமான ஒரு அன்ரெஸ்ட் சிச்சுவேஷன் சொல்லுவாங்கல்ல, அதுதான் இருக்கிறதா பார்க்க முடியுது. இப்படியான பிரச்சனை எப்பதான் தீரும் அப்படின்றதுதான் கேட்க வேண்டியதா இருக்குது ஒரு சாமானிய இந்தியனா என்னால. ஏன்னா ஒரு கோயில்களை தேடி போறோம், இல்ல ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு நானூறு வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி யாரோ ஒருத்தர் செஞ்ச தவற நாங்க இப்ப சரி செய்ய போறோம் அப்படின்னு இறங்கும் பொழுது அது என்ன மாதிரியான பிரச்சனைகளை கொண்டு வரும்? ஏற்கனவே இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்க்கிறேன்ற பேர்ல புது பிரச்சனையை உருவாகும் பொழுது அதை எப்படி சமாளிக்கிறது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறமா என்னென்ன வழிபாட்டு தலங்கள் என்னென்ன இடத்துல இருக்கோ, யார் யார் பேர்ல இருக்கோ அது அப்படியே இருக்கட்டும் அப்படின்றதுக்கான சட்ட திருத்தங்களை நம்ம ஏற்கனவே கொண்டு வந்திருக்கிறோம். ஆனா அது எல்லாம் காற்றுல விடப்படுதா? We all Indians are brothers and sisters அப்படின்னு சொல்லப்படுது. அது வெறும் வார்த்தையில மட்டும்தானா? ஒரு மதம் சார்ந்து, இனம் சார்ந்து, மொழி சார்ந்த பிரச்சனைகளை, அதுவும் பிரிவினைய எந்த வகையிலும் பேசக்கூடாது, அது தவறான விஷயம் அப்படின்னு இந்திய அரசியல் சாசனம் சொல்லுது. ஆனா இந்த விஷயத்த ஒரு குறிப்பிட்ட மதத்தினர் மட்டும்தான் செய்யறாங்கன்னு உருவகப்படுத்துறது, வகைப்படுத்துறது எந்த வகையில நியாயமா இருக்கும்? வன்முறை அப்படின்றது யாரு செஞ்சாலும் தவறுதான். ஏ செஞ்சாலும் தப்புதான், பி செஞ்சாலும் தப்புதான். ஆனா ஏ செய்யறத மட்டும் தவறுன்னு சொல்லிட்டு பி செய்யறத கண்ணும் காணாம போறது அந்த பிரச்சனையை மேலும் ஊதி பெரிதாக்கக்கூடிய விஷயம் தானே. இதெல்லாம் எனக்கு தோணக்கூடிய கருத்துக்கள். உங்களுக்கு இந்த விஷயத்துல என்ன கருத்து தோணுது? இதை எப்படியெல்லாம் சரி செஞ்சிருக்கலாம்? இதெல்லாம் தேவைதானா? இது மாதிரியான கேள்விகளுக்கு உங்ககிட்ட என்ன விடை இருந்தாலும் அதை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நம்மளோட The Capital சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுடைய ஆதரவின் அடிப்படையில மட்டும்தான் நம்ம சேனல் ரன் ஆகிக்கிட்டு இருக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் நம்ம வீடியோஸை நிறைய பேர்கிட்ட கொண்டு போய் சேருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஆதரவை கொடுங்க. நன்றி.